முல்லை பேரியாற்று அணைக்கிலே பேபி அணைன்னு ஒன்று இருக்குது, பேபி டேம்னு. அதிலே ஆழப்படுத்தி தூர்வாரி ஆழப்படுத்தி தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ளலாம் என்றால் ஒரு 15-20 மரங்கள் அடர்த்தியா நிற்குது. அந்த மரத்தை வெட்டிட்டு தான் தூர்வார முடியும். எத்தனை ஆண்டுகளாக கேரள அரசு கிட்ட தமிழ்நாடு அரசு கேட்குதுங்கிற அந்த மரத்தை வெட்டிக்கிற உரிமையை 40 ஆண்டுகளாக. நம்ப முடிகிறதா உன்னால்? 40 ஆண்டுகளாக. கடைசியாக மரத்தை வெட்ட அனுமதியை பினராயி விஜயன் கொடுத்தார். காலையில் கொடுத்துட்டு மாலையில் உச்சநீதிமன்றத்தில் மறுத்து விட்டார். வெட்டக்கூடாதுன்ட்டார். மரத்தை வெட்டக்கூடாது சரிதான், ஆனால் மரத்தை வெட்டிவிட்டால் வேறு மரத்தை நட்டு வளர்த்து விட முடியும். ஆனால் மரத்தை வெட்ட அனுமதி தராத கேரளா என்னுடைய மலையை வெட்டி எப்படி கொண்டு போகிறது? அதை எப்படி இந்த அரசு அனுமதிக்குது? எப்படி அனுமதிக்குது? நீ எந்த கொம்பாதி கொம்பனாவும் இரு, உன் மந்திரத்தால், உன் ஜபத்தால், உன் தொழுகையால் மலையை வளர்த்துடுவியா? அமெரிக்க அதிபர் பைடன் சொல்லிவிட்டார், அரையங்கம் வளருவோம், மலை வளருமா? நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி சொல்லிவிட்டார், மணல் அப்படி உருவாகுமா? என்ன விட்டலாச்சாரியர் படமாடாது மந்திர கொலை.